செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்த உள்ளதாக சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் இதுவரையில் எந்த ஒரு பதிலும் கிட்டாததன் காரணமாக சோமரத்ன ராஜபக்ஷ மீண்டும் தனது மனைவியினூடாக கடந்த வாரம் ஜனாதிபதிக்கு மற்றுமொரு கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். அக்கடிதத்தில் கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை விவகாரத்தில் தனது வகிப்பாகம் தான் உள்ளடங்களாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய 5 இராணுவத்தினரும் திட்டமிட்டு சிக்க வைக்கப்பட்டமை மற்றும் இவ்விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் வகிப்பாகம் என்பன உள்ளடங்களாக சோமரத்ன ராஜபக்ஷவினால் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்திலும் முன்னைய வெளிப்படுத்தல்களிலும் குறிப்பிட்டிருந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதுவரையில் வெளிப்படுத்தாத விடயங்களை சகல ஊடகங்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் நீதித்துறைக்கும் வெளிப்படுத்துமாறு தனது கணவரான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய ஆலோசனைக்கு அமைவாக அவ்வெளிப்படுத்தல்களை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கவிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி 1996ஆம் ஆண்டில் வடக்கில் இடம்பெற்ற செம்மணி மனித படுகொலை, வடக்கில் சித்திரவதை கூடங்கள் நடாத்தப்பட்ட விதம், அவற்றுடன் தொடர்புடைய இராணுவ உயரதிகாரிகள் தொடக்கம் ஜனாதிபதி வரை அவற்றை செயற்படுத்திய சகல அதிகாரிகளினதும் பெயர் விபரங்கள் போன்றவற்றை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வெளிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி விசேட ஆணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் பாதிக்கப்பட்ட யாழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுமாறும் அக்கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பட்டதாரி நியமனத்தில் உள்ளீர்க்கப்பட்டு பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தங்களை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்குமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வேண்டும் வேண்டும் புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, வேண்டும் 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 வேண்டும்.
நாடு முழுவதிலும் உள்ள 18,000க்கும் அதிகமான பட்டதாரிகளே இவ்வாறு மாவட்டம் தோறும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி இந்த போராட்டம் யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம், மட்டக்களப்பு காந்தி பூங்கா மற்றும் திருகோணமலை மூதூர் வலய கல்வி அலுவலகத்திற்கு முன்பாகவும் மேலும் பல இடங்களிலும் இன்று இடம்பெற்றது. பல்கலை பட்டம் பெற்று தொழில் வாய்ப்புகளுக்காக காத்திருந்த ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளுக்கு கடந்த ஆட்சிக் காலத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர் நியமனம் வழங்கப்பட்டது. இருவேறு நிலைகளில் தமது பதவியும் சேவையும் இருப்பதால் பல்வேறு இடர்பாடுகளை தாம் நாளாந்தம் எதிர்கொள்வதால் மனதளவிலும் பல்வேறு துயரங்களை எதிர்கொள்வதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
பாடசாலையிலே கடந்த 5 வருடங்களாக அபிவிருத்தி உத்தியோகத்தராக கற்பித்தல் பணிக்காக நாங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று வரையும் ஒரு ஆசிரியராக நாங்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தராக எங்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டிருந்தாலும் ஆசிரியராகவே நாங்கள் 5 வருடங்களாக கடமையாற்றி கொண்டு வருகின்றோம். பெரும்பாலான பாடசாலைகளில் உயர்தர வகுப்பு மாணவர்களுக்கு கூட நாங்கள் எங்களுடைய கற்பித்தல் செயற்பாட்டை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். பல மாணவர்களை இந்த 5 வருட காலகட்டத்திலே நாங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பியிருக்கின்றோம். இந்த 5 வருட காலத்திலே நாங்கள் இணைப்பு செய்யப்பட்ட போது எங்களுக்கு இல்லாத தகுதி, இப்போ இந்த 5 ஆண்டுகளாக நாங்கள் ஆசிரியராக கடமையாற்றி இந்த பல மாணவர்களை உருவாக்கிய பின்னர் வரவில்லை என்கின்ற ஒரு தயவான வேண்டுகோளை நாங்கள் அரசிடமும் அதே நேரம் எங்களுடைய அன்பான ஆசிரியர் சங்கத்திடமும் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஏனெனில்
எங்களுக்கு இந்த நம்பிக்கையோட இந்த ஆசிரியர் உணர்வோட வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் என்ன போல தான் ஏனைய சகோதர சகோதரிகளும் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ பெரிய மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. எங்களோட வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக இன்னும் இதுக்கு இதை விடவும் திறம்பட செய்யணும் என்று சொன்னால் எங்களுக்குரிய அந்த அதுக்குரிய அந்த பதவி, அந்த பணி, அந்த சேவை எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக கிடைக்கப்பெற வேணும். அப்போதான் நாங்கள் அந்த மன அழுத்தம் இல்லாமல் வேலை செய்ய முடியும். இத்தனை காலமாக கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி காத்து கொண்டிருந்து கிடைக்கப்பெறாத மன அழுத்தத்தில் இருக்கிறோம். ஆசிரியர் என்ற உணர்வோட வேலை செய்கிறதால நிறைய ஆரம்ப பிரிவு சரி, இடைநிலை பிரிவு சரி, உயர்தர பிரிவில் கூட எங்களால் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்க அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் நிறைய பெறுபேற்றுகளை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் எங்களுக்குரிய அந்த நீதி கிடைக்கப்பெறவில்லை.